பஞ்ச சேனாபதிகள் தங்கள் படையுடன் அழிந்தார்கள் என்ற செய்தி கேட்டு இராவணன் கோபப் பெருமூச்செறிந்தான். தானே போர் செய்ய எழுந்தான். அப்பொழுது அவன் அருகிலிருந்த அவனது மகனான அட்சகுமாரன், தந்தையே, சிவபெருமானின் இடப வாகனமானாலும் சரி, திருமாலின் கருடப் பறவையானாலும் சரி, அவரது படுக்கையான ஆதிசேஷன் என்னும் பாம்பானாலும் சரி, நீங்கள் சென்று போரிடலாம். ஆனால் ஒரு சாதாரண குரங்கிடம் நீங்கள் சென்று போரிடுவது உங்களுக்கு இழுக்காகும். ஆகவே நான் சென்று போரிட்டு அந்த குரங்கை உயிருடன் பிடித்து வந்து உங்கள் முன் நிறுத்துகிறேன் என்று சொல்ல, ராவணன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அவனை அன்போடு தழுவிக்கொண்டு அவனை போர் செய்ய அனுமதித்தான். அட்சகுமாரன் பெரும் படைகளை திரட்டிக்கொண்டு அனுமனுடன் போர் செய்யச் சென்றான். அனுமன் தன்னை நோக்கி பெரும் படைகள் வருவதை பார்த்த அவன் அந்த படைகளுடன் போர் செய்வதற்காக பேருவம் கொண்டான். அட்சகுமாரனின் படைகள் அனுமனை சூழ்ந்தது. தன்னை சூழ்ந்த படைகளை எல்லாம் சிறு சிறிதாக அழித்தான். இறுதியில் அட்சகுமாரன் மட்டுமே தனியாய் நின்றான். அவனை அவனது தேரில் புகுந்து அவனை தனது வாளால் கட்டி கீழே சாய்த்து அவனது மண்டையில் ஓங்கி அடித்தான். மண்டை இரண்டாக பிளந்தது. அட்சகுமாரன் இறந்தான். அட்சகுமாரன் இறந்த செய்தி கேட்டு இராவணன் மிகுந்த வேதனை அடைந்தான். அப்பொழுது அவன் அருகில் நின்று கொண்டிருந்த அவனது மனைவி மண்டோதரி வயிற்றில் அடித்து கொண்டு கதறி புலம்பினாள். இராவணன் முன்பு திக்விஜயம் செய்தபோது தேவலோகத்துக்கு சென்று தேவேந்திரன் அதாவது இந்திரனுடன் போர் செய்தான். அப்பொழுது இந்திரனை வெல்ல முடியாமல் அவன் திகைத்து நிற்கையில் அருகிலிருந்த அவன் மூத்த மகன் மேகநாதன் பல்வேறு வித்தைகளைச் செய்து இந்திரனை வென்றான். இந்திரனை வென்றதால் பிரம்மதேவர் அவனுக்கு இந்திரஜித் என்ற பட்டத்தை வழங்கினார். அப்படிப்பட்ட இந்திரஜித் தனது தம்பி அட்சகுமாரன் அனுமனால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமடைந்தான். ராவணனுடைய அரண்மனைக்கு வந்தான். தனது தந்தையை கட்டி அணைத்து கொண்டு அழுதான். பின்பு பேசலானான். தந்தையே, ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் முன்பு சிந்திக்காமல் செய்துவிட்டு பின்பு அதை நினைத்து வருந்துகின்றீர்கள். பெரும் சேனைகள் எல்லாவற்றையும் அழித்த அந்த குரங்கு சாதாரண குரங்காகுமோ? சிவபெருமான், பிரம்மன், திருமால் ஆகிய மும்மூர்த்திகளே அந்த குரங்கின் வடிவமாக இருக்கின்றார்கள். இதனை உணராமல் நம் அரக்க சேனைகளை எல்லாம் அனுப்பி அவர்கள் அழிவதற்கு காரணமாக இருந்து விட்டீர்கள். இனியாவது நாம் வெற்றி பெறுவதற்கு உரிய வழியை தேடுவோம். தந்தையே, நான் சென்று போரிட்டு அந்த குரங்கை உயிருடன் பிடித்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி பெரும் படைகளை திரட்டி கொண்டு அனுமனை நோக்கி சென்றான் இந்திரஜித்.
தன்னை நோக்கி பெரும் படைகள் வருகிறது என்பதை பார்த்த அனுமன் அந்த படையை நடத்தி கொண்டு அந்த படையினை நடத்தி வருவதார் என்று பார்த்தான். ஆம், இந்திரஜித்தான் நடத்தி வருகின்றான். இந்த இந்திரஜித்தை வென்று அழித்தால் இந்திரனும் தனது துன்பம் நீங்கி மகிழ்வான். இலங்கையும் காவலற்றதாய்விடும். ராவணனையும் வேரோடு வென்றவனாவேன். ஆனால் இவன் பெரும் வீரனாயிற்றே, இவனை வெல்வது அல்லது இவனிடத்தில் தோற்பது என்ற இரண்டில் ஒன்று இன்றே நடந்துவிடும் என்று மனக்கண்ணில் எண்ணினான். இவ்வாறு அவன் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் இந்திரஜித்தின் பெரும் படைகள் அனுமனை சூழ்ந்தது. அனுமன் பேருருவம் கொண்டு அந்த படைகளை சிறிது சிறிதாக அழித்தான். இந்திரஜித்து இந்திரனது வஜ்ராயுதத்தைக் காட்டிலும் கொடிய அம்புகளை அனுமன் மேல் எய்தான். அவை அனுமனின் பெரிய உடம்பில் பல புண்களை உண்டாக்கி இரத்த அருவி பெருக்கெடுத்து ஓடச் செய்தது. இருப்பினும் அனுமன் இழந்த தன் பழைய பலத்தை பெற்று இந்திரஜித்தை தேரோடு தூக்கி வீசியெறிந்தான். இந்திரஜித் தன் தேரை இழந்தான். அனுமனை அவ்வளவு எளிதாக வெல்ல முடியாது என்று எண்ணிய அவன் வானில் சென்று மலர்களால் பூஜித்து பிரம்மாஸ்திரத்தை எய்தான். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். பிரம்மாஸ்திரம் அனுமனை கட்டி கீழே சாய்த்தது. அனுமன் பூமியில் சாய்ந்தான். தன்னை சாய்த்திருப்பது பிரம்மாஸ்திரம் என்பதை உணர்ந்த அனுமன் அதன் பிடியிலிருந்து தன்னால் விடுவிக்க முடியும். இருப்பினும் அதனை தான் செய்யக்கூடாது. இருப்பினும் அது முறையல்ல என்று தீர்மானித்தான். நாகபாசத்தால் கட்டப்பட்ட செய்தியை கேட்டு அரக்கர்களும் அரக்கிகளும் அனுமனை சுற்றி நின்று மகிழ்ச்சியால் இடுபோல ஆரவாரம் செய்தார்கள். அப்பொழுது இலங்கை மாநகரம் தீயவர்கள் கொண்ட மகிழ்ச்சியைப் போல விளங்கிற்று.